Hi hello welcome to Shabi vlogs. இன்றைக்கான வீடியோவில் வந்து எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கோழி வந்து ஆசையாக வந்து வளர்த்துட்ருப்பாங்க. பட் ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆணிக்கால் வந்து வந்துட்டுருக்கும். அதை வந்து எப்படி வந்து ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கும். மேபி எனக்குமே வந்து தெரியாமல் தான் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சுருக்கிற கோழி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆணிக்கால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வராது. நம்மளுடைய சேவலை பிடிச்சி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது 2 கால்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆணிக்கால் வந்து வந்திருக்கு. பார்த்த உடனே ஒரே ஷாக். நானுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கேட்டேன். பட் ஆனால் அவங்க சொன்ன பதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோப்பு, இது மூணுமே வந்து கலந்து வச்சுட்டு கட்டு மாதிரி வந்து கட்டிடணும். 2 நாளைக்கு ஒரு முறை வந்து ஓப்பன் பண்ணி மாற்றி கட்டுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானுமே வந்து இன்றைக்கி தான் வந்து கட்டியிருக்கேன். பட் இது வந்து எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நானுமே வந்து ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி தான் வந்து கட்டியிருக்கேன். 2 நாள் கழிச்சு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்குமே வந்து ரிசல்ட்டை வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பட் இது வந்து ரெக்கவர் ஆகுமா அப்படின்ட்டு தெரியல. நான் வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இதை பற்றி வந்து எதனா தெரியும் அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்மளுடைய சேவல் நம்ம போய் பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேவல். எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் வந்து ரெகுலராக வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். நம்மளுடைய ஜாவா, கதர் ஜாவா, இவனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா 2 கால்லையுமே வந்து ஆணி வந்திருக்கு. என்னடா இப்படி உக்காந்துருக்கானே சுத்தமாக முடியலையா அப்படின்னு கேட்காதீங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக தான் இருக்குது. அது வந்து உக்காந்துருக்கு. 2 கால்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மோசமான லெவல் போயிட்டு சுத்தமாக வந்து நடக்க முடியாமல் ஸ்டேஜ்லாம் வந்து கிடையாது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் இன்றைக்கி தான் வந்து பண்ணியிருக்கோம். மேபி வந்து பார்க்கலாம், ஒரு 2 டேஸில் வந்து பார்ப்போம் எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு இது வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் வந்து எல்லாருமே வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்த தான் வந்து சொல்கிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.